இன்றைய வசனம் ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17வது வசனத்தின் முன்பகுதி. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக, உங்கள் தொழிலுக்கு விரோதமாக, உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக, ஒருவேளை உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறவர்களாக இருக்கலாம், இல்லை என்றால் குடும்பத்தாராக இருக்கலாம், இல்லை என்றால் தொழிலுக்கு விரோதமாக போட்டியாக, ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக பலவிதமான மந்திரங்களையும் ஏவல்களையும் செய்து கொண்டு உங்களுக்கு விரோதமாக பல காரியங்களை செய்து உங்களை நஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறது நிமித்தம் நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கிறீங்களோ? பிரியமானவர்களே, கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில ஒருவேளை பல நஷ்டங்கள் ஏற்பட்டது நிமித்தம் கலங்கி கொண்டு இருக்கிறீங்களோ? மேலும் மேலும் எத்தனை தான் வருமானங்கள் வந்தாலும் கூட முன்னேற்றம் இல்லாதபடி மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களோ? எதை எடுத்தாலும் எந்த தொழிலை செய்தாலும் தோல்வியாக இருக்கிறதே என்று சொல்லி நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ? மந்திரங்களை செய்ததுனால, பிசாசுகளுடைய திட்டங்களை ஏவி விட்டதுனால, ஒருவேளை உங்க குடும்பத்துல தொழில் மாத்திரமல்ல எந்த விதமான நஷ்டங்களை ஏற்படுத்தும்படியாக உங்களுக்கு விரோதமாக பல மனிதர்கள் எழும்பி செய்து கொண்டு இருக்கிறாங்களோ? இது நிமித்தம் நீங்கள் சோர்ந்து போய் கலங்கி கொண்டு இருக்கிறீங்களோ? பிரியமானவர்களே, கலங்காதீங்க. எத்தனை தான் பிசாசு உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். பிரியமானவர்களே, உங்களை கைவிடவே மாட்டார். பிரியமானவர்களே, ஐயோ, நான் என்னுடைய பொருட்களை இழந்தேன், என்னுடைய தொழிலை இழந்தேன், நான் எத்தனையோ தொழில் நான் செய்தாலும் கூட எல்லாவற்றிலும் நான் நஷ்டத்தையே நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேனே, முன்னேற்றத்தையே நான் காணவில்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ? பிரியமானவர்களே, எந்த குடும்பத்தின் பிள்ளைகள் அப்படி கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ? இந்த பிசாசினுடைய போராட்டத்தினால எத்தனை தான் வருமானங்கள் வந்தாலும் ஊதி போட்டது போல இருக்கிறதோ, உங்க கைகளிலே பணமெல்லாம் நிற்காமல் இருக்கிறதோ, ஒருவேளை ஆசீர்வாதம் இருக்கிறது போல இருந்தாலும் மிச்சம் எடுக்க முடியல, கைகளில வருகிற சம்பாத்தியத்தில மீதி எடுக்க முடியல, இங்க வந்தது போல இருக்கிறது, ஆனா ஒன்றும் செய்ய முடியல, தரித்திரம்தான் இன்றைக்கு பெருகிவிட்டது, குடும்பத்திலே ஒன்றும் முன்னேற்றம் இல்லை என்று சொல்லி நினைக்கிறீங்களோ? கவலைப்படாதீங்க. ஒருவேளை சத்துரு உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிறது நிமித்தம் பொறாமைகளோடு உங்களுக்கு விரோதமாக பல மனிதர்கள் சூனியங்களையும் மந்திரங்களையும் செய்ததுனால ஒருவேளை நீங்க இப்படிப்பட்ட வேதனைகளை கடந்து போறீங்களோ? பிரியமானவர்களே, கலங்காதீங்க. கர்த்தரை இறுக பிடித்துக் கொள்ளுங்க. எல்லா ஆயுதங்களும் வாய்க்காதே போக பண்ணுவார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். உங்களை விரட்டி கொண்டு வருகிறதோ, உங்களை துன்பப்படுத்தி கொண்டு இருக்கிறதோ பிசாசு, எனது பிசாசுக்கு நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். பிரியமானவர்களே, எந்த மந்திரமும் எந்த சூனியமும் வாய்க்காதே போகும். பிரியமானவர்களே, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ஜெயம் எடுப்பதற்காக கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெபம் பண்ணுங்க. இதை பிசாசை எதிர்த்து நின்று ஜெபிங்க. சத்துரு ஓடி போவான். நீங்க விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி நீங்கள் தைரியமாக நில்லுங்க. உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் ஆயுதத்தை கர்த்தர் வாய்க்காமல் போகச் செய்வார். உங்கள் பட்சத்தில் கர்த்தர் இருந்து நடத்துவார். நீங்கள் கர்த்தரை பற்றிக் கொள்ளுங்க. நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. நீங்க தாழ்வடைந்து போக மாட்டீங்க. நீங்க இழந்து போன எல்லா ஆசீர்வாத குறைவுகளையும் மறுபடியும் உங்களுக்கு திரும்ப தருவார். பிரியமானவர்களே, சத்துருக்களுக்கு முன்பதாக உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார். உங்களுக்கு ஆசீர்வாதத்தை நிரம்பி வழியும்படியை செய்வார். பிரியமானவர்களே, கர்த்தரை நம்புங்க, இறுக பிடித்துக் கொள்ளுங்க. இன்றைக்கு வர கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். எந்த ஆயுதம் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறதோ அத்தனை ஆயுதங்களும் வாய்க்காமல் போக பண்ணுவார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஜெயத்தை தருவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.